நான் முதலமைச்சரானால் எதில் மாற்றம் கொண்டு வருவேன், இது தலைப்பு. நான் மட்டும் நினைக்கல, இந்த Tamil Nadu மக்கள் அத்தனை பேருமே நினைக்கிறது ஒரு விஷயத்தை தான். அதில் தான் மாற்றத்தை கொண்டு வரணும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, போதையிலிருந்து மக்களை மீட்க வேண்டும், மதுவிலிருந்து எல்லோரையும் மீட்க வேண்டும். இதற்கு மதுவிலக்கு சட்டம் அமுல்படுத்த வேண்டும். இதுதான் எல்லோருடைய கொள்கையும், அதுதான் என்னுடைய கொள்கையும். மதுவிலக்கு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. இருந்தாலும் மதுவிலக்கு சட்டத்தை அமுல்படுத்துவதை விட இந்த மது விற்பனையிலே சில மாற்றங்களை செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று தோன்றுகிறது. அதன் பொருட்டே இதை நான் கூறுகின்றேன். அதாவது இப்ப மது விற்பனை என்பது மதுக்கடைகள் அனைத்தையும் வந்து அரசாங்கம் நடத்துது. மது உற்பத்தி செய்யும் கிடங்குகளை அனைத்தையும் தனியார்கள் நடத்துகிறார்கள். இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி வைப்போமே, எப்படின்னு பாக்குறீங்களா? மதுக்கடைகள் அனைத்தையும் தனியாரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். மது உற்பத்தி செய்யும் கிடங்குகள் அனைத்தையும் அரசு உடைமையாக்கிக் கொள்ள வேண்டும். இதனால என்ன மாற்றம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா? முதல்ல இந்த மதுக்கடைகளை வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஐந்து நிபந்தனைகள் தீர்மானிக்கப்படுகிறது. அப்படி என்ன அந்த ஐந்து நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒன்று, பத்துக்கு பத்து சைஸ்ல இருக்கக்கூடிய நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கக்கூடிய சின்ன இடத்துல தான் மதுக்கடைகள் வைப்பதற்கு அனுமதி வழங்கப்படும். ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் இரண்டு கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். இது ரெண்டாவது நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, அரசாங்கம் தயாரிக்கும் மதுபானங்களை மட்டுமே இவர்கள் விற்பனை செய்ய வேண்டும். அப்புறம் இவர்கள் தனியாக எந்த மதுபானத்தை தயாரித்து விற்கக்கூடாது, அது பெரிய குற்றமாக கருதப்படும், அதுக்கு முழுமையாக தடை விதிக்கப்படுகிறது. மூன்றாவதாக பார்த்தீர்களானால், இந்த கடைகளை தனியார்கள் நடத்த வேண்டும் என்றால் அரசாங்கத்திடம் உரிமம் பெற வேண்டும். அந்த உரிமத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கட்டி உரிமம் பெற்றுக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணம் கட்டி அதனை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம். மூணாச்சுங்களா? அப்புறம் நாலாவதா பாத்தீங்கன்னாக்கா, மதுபான கடைகள் அனைத்துக்குமே வந்து பார் வந்து தடை செய்யப்படுகிறது. பாருங்கிறது எந்த கடைக்குமே கிடையாது. கடைகள் வந்து சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நடத்தி வியாபாரத்தை பண்ணிக்கலாம். அதுக்கு மேல டைம் கிடையாது. பகல்ல கடை நடத்தக்கூடாது. அடுத்து இந்த மது உற்பத்தி கிடங்கு அரசாங்கம் நடத்துது இல்லையா, இந்த அரசாங்கம் தான் மதுவை உற்பத்தி செய்து இந்த கடைகளுக்கு சப்ளை செய்யணும். ஒரு கோட்டரோட விலை ஆயிரம் ரூபாய். அதை அவர்கள் நூறு ரூபாய் சேர்த்து வச்சு ஆயிரத்தி நூறு ரூபாய் வித்துக்கலாம். அப்போ ஆஃப் ரெண்டாயிரம், ஃபுல் வந்து நாலாயிரம் ஆகும். ஒவ்வொரு பாட்டிலுக்கும் நூறு ரூபா தான் அதிகமாக வச்சு விற்கணும், அதுக்கு மேலே விற்கக்கூடாது. இப்படியான நிபந்தனைகள் இவற்றுக்கெல்லாம் விற்கப்படுகிறது. அடுத்து பாருக்கு ஃபுல்லா தடை விதிச்சாச்சு இல்லையா. அடுத்து மக்களுக்கு பொது இடங்களில் மது அருந்துவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்படுகிறது. பொது இடங்கள் எங்கேயுமே மது அருந்தவே கூடாது. அப்படி பொது இடத்துல மது அருந்துவதாக ஒருவரை கைது செய்துவிட்டால் அவர் வந்து ஐந்து ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும். அதை ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும். அந்த பணம் கட்ட முடியலன்னு சொன்னால் மீண்டும் ஓராண்டு சேர்த்து அவர்கள் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு சட்டமாக கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் சில சீர்திருத்தங்களை மாற்றி அமைச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அமைச்சுக்கிட்டே இருக்கும்போது இதில் என்ன ஆகுதுனாக்கா, உழைப்பாளிகள், விவசாயிகள், நடுத்தர வர்க்கத்தினர் ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்து ஒரு குவார்டர் வாங்கி குடிக்கிறதுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் இடம் தராது. அப்படியே என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி அதை குடிக்கணும்னு அவங்க நினைச்சாங்கனாக்கா அதை வந்து பொது இடத்துல வச்சு குடிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. அப்போ இவங்க என்ன பண்ணணும், வீட்டில் வச்சுதான் சாப்பிடணும். வீட்டில் சாப்பிட விட்டுருவாங்களா? வீட்டிலையும் விட மாட்டாங்க. அப்போ மதுவின் விலை வானத்தின் எல்லையாக இருக்கின்றது. மதுவை குடிப்பதோ பொது இடங்களில் தடை விதிக்கப்படுகிறது, வீட்டிலும் செய்ய மாட்டார்கள். அப்போ இந்த உழைப்பாளிகள், விவசாயிகள், நடுத்தர வர்க்கத்தினர் அத்தனை பேருக்கு என்ன ஆகும், இது ஒரு எட்டா கனியாகிவிடும். மது என்பது எட்டா கனியாகிவிடும். உடனே அதை பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அவர்களே மதுவை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக் கொள்ள தொடங்குவார்கள் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதன் பொருட்டே இந்த திட்டங்களை எல்லாம் உருவாக்க வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும், மக்களை சீர்திருத்த வேண்டும். அதற்காக தான் இந்த மது மதுவிலக்குங்கிற சட்டத்தை கொண்டு வரதை விட இந்த மது மது விற்பனையில இத்தனை மாற்றங்களை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை என்னுடைய அபிப்பிராயமாக சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து இதை பேச வைத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.